நம்ம வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பொக்லைன் ஆப்ரேட்டருக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம், பொடி கொடுத்துருந்தோம். ஸோ அவங்க வந்து 3 மந்த்ஸுக்கு அப்புறமா வந்து சார் எனக்கு மார்னிங் எரெக்ஷன்ஸ் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திருப்பி இன்னொரு ஃபீட்பேக் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபீட்பேக்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் எனக்கு ஒரு 30 மினிட்ஸ் வரைக்குமே நல்லா ஹார்டான எரெக்ஷன்ஸே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஏன் இவ்வளோ பெரிய விஷயமா நம்ம பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவே ஃபுல்லாவே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நல்ல எரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற, ஹார்டான எரெக்ஷன்ஸ் முக்கியமா இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒரு 4 நல்ல விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்று, உங்களுக்கு நல்ல தூக்கம் இருக்குன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நல்ல எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா கரெக்டான முறையில் நீங்க தூங்குறீங்க அப்படின்னு அர்த்தம். நம்பர் 2, நல்ல பிளட் ஃப்ளோ இருக்குன்னு அர்த்தம் உங்க உடம்புல. நம்பர் 3, நல்ல நர்வஸ் சிஸ்டம். நம்பர் 4, நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல இருந்து இருக்கக்கூடிய நியூட்ரிஷனை வந்து ப்ராப்பரா உங்க சிஸ்டம் அப்சர்வ் பண்ணிக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால என்ன ஆகும், உங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் இன்னும் பெட்டர் ஆகும். ஸோ ஹார்ட் எரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது it's an indication, ஒரு சிம்டம் மாதிரி. அது உங்க உடம்பு பக்காவா பர்ஃபெக்டா ஒர்க் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ ஓகே ஃபைன். இப்போ வந்து ஹார்ட் எரெக்ஷன்ஸ் மார்னிங்ல இல்லை, என்னென்ன காரணங்களாக இருக்கலாம்? ஸோ சிம்பிளஸ்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட். உடம்புல பயங்கர பாடி ஹீட் வச்சிருப்பீங்க, நீங்க வேலை பயங்கரமா பண்ணுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெயிலில் வேலை பண்ணுவீங்க, அதிக நேரம் உட்காந்தே இருந்து வேலை பண்ணுவீங்க, அதிகமாக டிரைவிங் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இல்லை டெய்லரிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிளாத் ஸ்டோர்ல வேலை பார்க்குறீங்க, இல்லை மார்க்கெட்டிங் போறீங்க. ஸோ இந்த மாதிரியான பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹீட் வந்து உங்க உடம்புக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம பெருசாக கண்டுக்காம விட்டுருவோம். கண்டுக்காம விட்டுருவோம்னா நமக்கு அதுக்கான ஒரு ஜூஸ் குடிக்க மாட்டோம், ஒரு இளநீ எடுத்துக்க மாட்டோம், ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஸோ அப்படியே ஜஸ்ட் லைக் that நம்ம பாடியே பார்த்துக்கோம் அப்படின்னு விட்டுருவோம். ஈவன் குறைஞ்சபட்சம் எண்ணெய் தலையில வைக்கிறது, தொப்புள்ள காலில் வைக்கிறதுன்றது ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ அதை கூட நம்ம வந்து பண்ண மாட்டோம். ஸோ ஹீட் வந்து ஒரு மெயின் ரீசன் வந்து உங்களுக்கு மார்னிங் எரெக்ஷன்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு. ஸோ குறைஞ்சபட்சம் உங்களுக்கு குளிர்ச்சியான காலங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரியான டைம்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து மார்னிங்ல வந்து நல்ல கூலாக இருக்கும். ஸோ அந்த குளிர்ச்சியான நேரங்கள்லையாச்சும் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து இந்த மார்னிங் எரெக்ஷன்ஸ்ன்றது வரணும், ஹார்டான எரெக்ஷன்ஸுங்கிறது வரணும். ஸோ அப்போ வந்து உங்க பாடி வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா blood flow issues. For example blood pressure இருக்கலாம், இல்லை சுகர் இருக்கலாம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இல்லை ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ். ஸோ இது எல்லா ப்ராப்ளம்ஸ்லுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ பிளட் ஃப்ளோ ப்ராப்ளம்ஸ் இருந்தாவே அது வந்து பார்த்தீங்கன்னா ஆணுறுப்புக்கு அதிகமாக வந்து பிளட் சப்ளை வந்து போகாது, சரியா போகாது. ஸோ சரியா போகாதனால உங்களுக்கு வந்து என்ன ஆகாது, எரெக்ஷன்ஸ் வராது. அப்போ எரெக்ஷன்ஸ் வரலைன்னா it's a symptom, உங்களுக்கு வேற வேற சிக்கல்கள் ஏதாச்சும் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சிம்டம். ஸோ டெஃபினட்டா நீங்க வந்து உங்களுடைய டாக்டரை வந்து அப்ரோச் பண்ணிக்கணும். அதாவது ஒரு மாசம் 2 மாசம் கண்டினியூஸா எரெக்ஷன்ஸே வரல அப்படிங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ கம்பல்சரி நீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸை வந்து தயவு செஞ்சு நல்ல டாக்டர்ஸாக போய் பாருங்க. ஸோ அதை வந்து ஜஸ்ட் லைக் that நம்ம விட்டுறக்கூடாது. சார் சில பேர்ட்ட நம்ம பேசும்போது சார் சுகர் இருக்கான்னா அதெல்லாம் செக் பண்ணிக்கிறது சார், வயசு எத்தனை 45க்கு மேலே இருக்கும். ஸோ பொதுவாக 40-45க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சுகர் பிபி செக் பண்ணிக்கிறதுக்கு எப்பயுமே நல்ல விஷயங்க. கொலஸ்ட்ரால் லெவலை வந்து செக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஒரு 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 கண்ட்ரோல் நம்ம வந்து கொண்டுட்டு வரணும். ஒரு 40-45 இயர்ஸ்க்கு அப்புறமாச்சும் குறைஞ்சபட்சம் நம்ம கொண்டுட்டு வந்துடணும். ஸோ தயவு செஞ்சு வரல அப்படின்னா வேற ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கலாம், போய் தயவு செஞ்சு டாக்டர்ஸை பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நர்வஸ் சிஸ்டம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன்ஸ் வந்து வரணும். இல்லை வரல எனக்கு வந்து எந்த உணர்ச்சியே இல்லை சார், நான் யூரின் போகிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் ஆணுறுப்பு இப்படிங்கிற மாதிரியாலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுக்கு பிளட் ஃப்ளோவும் சரியா இருக்காது, நரம்பு மண்டலமும் ரொம்ப வீக்காக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அப்போ அந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு வந்து அந்த எலெக்ஷன் இஷ்யூஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வந்து ஸ்டிமுலஸ் அதாவது விஷுவலா ஒரு இது பார்க்கும்போது நம்ம உடம்புல வந்து இந்த பிளட் ஃப்ளோ வந்து போகணும், வானுறுப்புக்கு போகணும். ஸோ அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிளட் வெசல்ஸ்ல வந்து ஃபில் பண்ணி அந்த இது வந்து நமக்கு அப்படியே எரெக்ஷன் வந்து வரும். அதுவுமே சரியா அந்த பிளட் ஃப்ளோ சரியா இல்லை, மார்னிங் இல்லை, நார்மலான டேலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எரெக்ஷன்ஸ் வந்து இருக்காது. ஸோ இப்போ வந்து அப்போ வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஏதோ ஒரு நோய் இருக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் வந்து டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப பயங்கரமான ஒர்க் ஸ்ட்ரெஸ், இல்லை ஃபேமிலி ரிலேட்டடான ஸ்ட்ரெஸ், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ், ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இப்போ குழந்தையின்மை பிரச்சனை, ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். ஸோ தொழிலில் தோத்துட்டோம் அதனால டிப்ரெஷன் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து மைண்ட் லெவல்ல ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்னால என்ன ஆகும் அப்படின்னா சரியா தூக்கம் வராது. ஸோ காலைல எந்திரிச்சா கூட ஒரு பிரிஸ்கா இருக்காது, ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்காது நமக்கு. ஸோ என்னால் இந்த வேலையை செஞ்சு முடிச்சிட முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு 20 வயசுல என்னால் ஒரு 5 அடியை தாண்ட முடியும்னா ஈஸியாக தாண்டி, ஆனால் ஒரு 40 வயசுக்கு அப்புறம் வந்து தாண்டினா ஒரு வேளை முட்டி வலிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும்ல. இதே தான் சப்கான்ஷியஸா வந்து உங்க மைண்ட் திங்க் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுடைய நர்வ்ஸ் ரொம்ப வீக்கா இருக்க பாடி, இது வந்து என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? அப்போ என்ன ஆகும், நீங்க வந்து உங்களுடைய பார்ட்னரை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அவாய்ட் பண்ணும்போது அது ஒரு பர்சனலான ஒரு ப்ராப்ளம்ஸை கிரியேட் பண்ணுது. அது ஒரு விஷயம், ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே ஒரு மன வருத்தம் வர ஆரம்பிக்கும். ஐயோ நம்ம வந்து சரியான இது இல்லையோ, நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாமல் போயிடுதோ, ஒரு பயம் ஒன்று வருது, ஒரு பதட்டம் மாதிரி வரும். ஸோ நர்வஸ் சிஸ்டம் வந்து உங்களுக்கு வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். சிலருக்கு வந்து தூக்கத்திலேயே எனக்கு வந்து போயிடுது சார், நான் நினைக்கல, ஏதோ ஒரு சின்ன ஏதோ ஒரு கனவுல வர்றது அப்படியே போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அகைன் வந்து நர்வஸ் சிஸ்டம் வந்து வீக்னஸ் தான் உங்களை சொல்லணும் ஆக்சுவலாக. ஸோ நர்வஸ் சிஸ்டம் வீக்னஸ் வந்து நீங்கள் டெஃபினட்டாக வந்து ஃபுட் மூலமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம், ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் மெடிசன்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அலோபதி டேப்லெட்ஸ் நிறைய விஷயம் நிறைய ப்ராப்ளம்ஸ்க்காக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எரெக்ஷன்ஸ் வருது. ஸோ நீங்கள் அந்த டாக்டர்கிட்டே போய் தயவு செஞ்சு கன்சல்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி. மூலிகையில நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து வேற ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமுக்காக, முக்கியமான ப்ராப்ளமுக்காக நீங்கள் வந்து என்ன பண்றீங்க, போய் அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால இந்த இஷ்யூஸ் வருது அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட தான் திருப்பி போய் சொல்யூஷனும் தேடணும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஜ். ஓகே, ஸோ ஏஜ் அதாவது உங்களுக்கு வயசாக ஆக டெஸ்டோஸ்ட்ரான் இயற்கையாகவே குறையும். இது நீங்க நான் இல்லை, எல்லாருக்குமே, உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுக்குமே எல்லா ஆண்களுக்கும் குறைய தான் செய்யும். ஸோ 45 வயசுக்கு மேலே டெஸ்டோஸ்ட்ரான் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ ஏஜ் ஃபேக்டர் அப்படின்னு இருக்கு. ஸோ நான் வந்து 70 வயசுலுமே என்னால் வந்து எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு 20 வயசுனா 20 வயசு தான், 70 வயசுனா 70 வயசு தான். அதில் வந்து நம்ம இயற்கையை வந்து ரொம்ப மாற்றம் செய்ய முடியாது. 70 வயசுக்கான வீரியம் என்னமோ அது கொண்டுட்டு வரலாம், 20 வயசுக்கான வீரியம் ஏதோ அதை கொண்டுட்டு வரலாம். அதுதான் செய்ய முடியும். அதுதான் இயற்கை சார்ந்ததே ஒழிய, அதுதான் வந்து உங்க இயற்கை மருத்துவமா இருக்கட்டும், மூலிகை மருத்துவமா இருக்கட்டும், இல்ல சித்தா, இந்த ஆயுர்வேதா எல்லாத்துலயுமே ஃபேக்ட் இதுதான் ஃபேக்ட். ஆக்சுவலா உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல தான் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களுடைய உடம்பும் செயல்படும், அது வந்து கோஆப்ரேட் பண்ணும். ஸோ உங்களை வயசை தாண்டி கோஆப்ரேஷன் இருக்க போறதில்லை. ஸோ இதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஏஜ் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு என்ன ஆகும், ஸ்ட்ராங் எரெக்ஷன்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வேற ஏதாச்சும் நோய்கள் இருக்குதான்னு நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ 45 வயசாயிடுச்சுன்னா சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் லெவல் வந்து குறைஞ்சபட்சம் டெஸ்ட் பண்ணி கண்ட்ரோல்ல இருக்கமா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்க டெஃபினட்டா செக் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ ஒரு மார்னிங் எரெக்ஷன்ஸ் வந்து ஒரு ஹார்டா இருக்குதா இல்ல வீக்கா இருக்குதா அதை பேஸ் பண்ணியே வந்து நீங்க நல்லா இருக்கீங்களா, உடல் அளவுல பர்ஃபெக்டா இருக்கீங்களா இல்ல வீக்னஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஏன் அந்த ஃபீட்பேக்கை வந்து சந்தோஷமா சொன்னேன் அப்படிங்கிறது. ஸோ மார்னிங் எரெக்ஷன்ஸ் வர்றது நார்மல் தானே அப்படிங்கிறது இல்லை, நிறைய பேருக்கு வந்து அந்த மார்னிங் எரெக்ஷன்ஸ் கூட வர்றதில்லை. ஸோ அது நிறைய பேருக்கு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வருது. இப்போ உங்களுக்கு வந்து எந்த கண்டிஷன்ல நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறது நீங்க தான் உங்களை நீங்களே கேட்டுக்கணும் ஆக்சுவலாக. ஸோ நான் எனக்கு இதனால பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டுக்கலாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களே ஒரு செக் பாயிண்ட் வச்சுக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயம் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்றது நீங்கள் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு நல்லா ஹார்டாக இருக்குதா எரெக்ஷன்ஸ், இல்லை வீக்காக இருக்குதா, முன்னாடியோட இப்போ குறைஞ்சிருக்குதா, இல்லை இன்னும் அப்படியே மெயின்டைன் ஆகுதா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய உடம்பு நல்லா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத இது ஒரு செக் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ மார்னிங் எரெக்ஷன்ஸ்ன்றது ஓவரால் ஹெல்த்தையே நீங்கள் வந்து ஒரு செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டூல். டெய்லி வந்து நீங்கள் அதை நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்க, ரொம்ப க்ளோஸாக அப்சர்வ் பண்ணுங்க. டெஃபினட்டாக வந்து இதை பேஸ் பண்ணியே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம நல்லா இருக்கோமா இல்லையான்றது நம்மளே புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ மூலமாக இதை தான் நான் சொல்ல வந்தேன். இதுதான் வந்து அந்த ஃபீட்பேக்ஸ்க்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன்.